தென்கிழக்கு ஆசிய நாடுகள் முழுவதும் emperors of the Eastern Sea யாரியா இந்தியாவிலிருந்து சொல்லுங்க பாப்போம். Emperors of the Eastern Sea, who control the Eastern Sea? It's none but Rajaraja and Rajendra. Are we not proud of that? தேவார திருமுறைகளை மீட்டெடுத்து கொடுத்தான் என்றால் ராஜேந்திர சோழன் நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தை தொகுத்து கொடுத்திருக்கிறான். இது எத்தனை பேருக்கு தெரியும்? ஏதேதோ காரணங்களினால் உலகளாவிய நிலையிலே திரைகடல் ஓடியும் திரவியம் தேடு என்று நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் வேர்களை நாம் மறப்பதே இல்லை என்பதன் ஒரு அடையாளம் தான் இந்த மாநாடு. என்னுடைய கடமை, இந்த உயிர் உள்ள வரையிலே இந்த தமிழ் இனத்தின் அடையாளமாக இருக்கக்கூடிய இந்த இரு பெரும் மன்னர்களினுடைய உலோக சிலைகளை நிறுவியே தீருவேன்.
உலக தமிழ் சொந்தங்களே, இன்றைய காணொலி கம்போடியா நாட்டில் அங்கோர் தமிழ் சங்கம் சார்பில் கடாரம் கொண்டான் மாநாடு வெகு விமரிசையாக நடைபெற்றதுங்க. உலகின் இருபதுக்கும் மேற்பட்ட நாடுகளில் இருந்து நானூறுக்கும் மேற்பட்ட தமிழர்கள் கலந்து கொண்டார்கள். இது மட்டுமல்லாமல் வரலாற்று ஆய்வாளர்கள், தமிழ் ஆர்வலர்கள், ஆராய்ச்சி மாணவர்கள், பொதுமக்கள் என பல்வேறு தரப்பினர் கலந்துக்கிட்டாங்க. இந்த மாநாட்டில் வரலாற்று ஆய்வாளரும் குறிப்பாக சோழர்களை பற்றி பல்வேறு நூல்கள் எழுதிய பேராசிரியர், தஞ்சாவூர் தமிழ்ச்சங்கத்தின் தலைவருமான ஐயா தெய்வநாயகம் அவர்கள் ஆற்றிய சிறப்பு காணொலி தாங்க இந்த வீடியோ தொகுப்பில் அடங்கியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் இந்த நா கம்போடியா நாட்டிற்கு வந்து ஆராய்ச்சி செய்த பிறகு நாற்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு தற்பொழுது இந்த கம்போடியா நடைபெற்ற கடாரங்கொண்டான் மாநாட்டில் அவர் கலந்துக்கிட்டாருங்க. தொடர்ந்து ஆதரவு தரும் உலக தமிழ் சொந்தங்களுக்கு நன்றிகள் பல. வாங்க வீடியோ தொகுப்பை பார்க்கலாம்.
நிகழ்ச்சியினுடைய அடுத்தபடியாக டாக்டர் ஜி தெய்வநாயகம் அவர்கள் ஆய்வு, தொன்மை இது குறித்து நல் ஆராய்ச்சிகளை செய்தவர், அதிகமான அதிகமான வரலாற்று உண்மைகளை அறிந்த டாக்டர் ஜி தெய்வநாயகம் அவர்கள் உரையாற்ற அன்புடன் அழைக்கிறேன்.
வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. தமிழ் நெஞ்சங்கள் அத்துணை பேரையும் முதற்கண் வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன். சற்றேறத்தாழ நாற்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு நான் கம்போடிய திருநாட்டிற்கு வருகை தந்திருக்கிறேன்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று என்னுடைய களப்பணி நம்முடைய கம்போடிய திருநாட்டில் நடந்தது. அதற்கு பிறகு இந்த நிகழ்வு ஒரு அருமையான ஒரு பெரு நிகழ்வாக தமிழ் இனத்தினுடைய அடையாளம் என்று யாரையேனும் சொல்ல வேண்டும் என்றால் அது இரண்டு பேரரசர்களைத்தான் சொல்ல முடியும். ஒருவன் பேரரசன் ராசராச சோழன், அவனுடைய மகன் இல்லஸ்ட்ரியசன் என்று சொல்வார்களே, ஒளிமிக்கவனாக வலிமை மிக்கவனாக கருத்து. இது ஃபெலிசிட்டேஷன். எனவே என்னுடைய உரையை ஐந்து நிமிஷத்துலையும் சுருக்கிக்கலாம். கம்பராமாயணத்தை ஒரு வரியில சொல்ல முடியுமான்னு கேட்டாங்களாம். நான் தஞ்சாவூர்காரன். ஆமாம் சொல்லலாமே, என்ன வசந்தி சொல்லம்ல. ராவணன் சாவ, அவ்வளோதான். அதுதான் கம்பராமாயணம், அதுதான் வால்மீகி ராமாயணம். ஒரு வார்த்தை. அருமையான ஒரு மாநாடு இங்கே கூட்டப்பட்டிருக்கிறது. மிகப்பெரிய ஒரு தமிழ் ஆளுமைக்காக கூட்டப்பட்டிருக்கிறது. அந்த ஆளுமைக்கான மிக மிக பெரிய அளவிலே நாம் செய்யக்கூடிய ஒரு நன்றி கடனை எப்படி தமிழ் சமுதாயம் செய்ய முடியும் என்பதற்காகத்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் இருந்து முயற்சி செய்து கொண்டிருந்தேன். தனி மனிதன், ஒரு கை ஓசை. ஏனென்றால் நான் உலக வரலாறு படித்த பிறகு, இந்திய வரலாறு படித்த பிறகு என்னுடைய தமிழக வரலாற்றை பற்றி நான் மீண்டும் சிந்திக்கிறேன். இப்படி ஒரு ஆளுமை, பண்பட்ட ஒரு ஆட்சி திறம் ராஜேந்திர சோழனை தவிர வேறு எவனுக்கு இருக்க முடியும்? எனவேதான் இந்திய திருநாட்டினுடைய பேரரசிற்கு நம்முடைய விண்ணப்பமாக, தமிழ் சமுதாயத்தினுடைய விண்ணப்பமாக தஞ்சாவூர் தமிழ்ச்சங்கத்தின் சார்பிலே அந்த விண்ணப்பத்தை வைத்துக் கொண்டிருந்தேன். அவனுக்கு தமிழகத்திலேயே ஆகிலும் உயர்ந்த அளவிலே பெரிய வடிவத்திலே உலோகத்தாலான ஒரு சிலை நிறுவப்பட்டு அவருடைய வரலாறு காட்சியகப்படுத்தப்பட எழுபத்தி எட்டிலிருந்து போராடி கொண்டிருந்தேன். இப்பொழுது என்னுடைய அந்த ப்ரப்போசல் என்று சொல்வார்களே, திட்ட வரைவுகள் மைய அரசினுடைய செவிகளை எட்டி அவர்கள் அண்மை காலத்திலே என்னிடம் உசாவி அந்த வழிமுறைகளை எல்லாம் தெரிந்து கொண்ட பிறகு பாரத திருநாட்டினுடைய தலைமை அமைச்சர் அவர்கள் ராஜரா ராஜேந்திர சோழனுடைய இருக்கையிலேயே கங்கை கொண்ட சோழபுரத்திலேயே அந்த அறிவிக்கையை செய்தார்கள். ராஜேந்திர சோழனுக்கும் ராஜராஜ சோழனுக்கும் பிரம்மாண்டமான அளவில் உலோகச் சிலைகள் எடுக்கப்படும். ராஜேந்திரனுக்காக குழுமி இருக்கக்கூடிய பெருமக்கள் அத்துணை பேரும் இதற்கு உறுதியாக உறுதுணையாக நீங்கள் இருக்க வேண்டும் என்பதை பணிந்து வேண்டுகிறேன். இந்த மாநாடு வெற்றி பெறுகிறது என்று சொன்னால் அந்த சிலை தமிழகத்திலே மூன்று இடங்களிலே நிறுவப்பட வேண்டும் என்று திட்ட முன்வரைவினை நான் அளித்திருக்கிறேன். அலைகடல் நடுவுள் பலகலம் செலுத்தி சங்கிராம விசயோத்துங்க வர்மனாகிய கடாரத்து அரசனை வாகையில் வென்றவன் ராஜேந்திர சோழன். நாகப்பட்டினத்தில் தென்கிழக்கு ஆசிய நாடுகளை நோக்கிய வண்ணம் போர்க்கப்பலின் முகப்பிலே வாளை உயர்த்திய நிலையிலே புலியினுடைய முகப்போடு கூடிய அந்த நிலையில் வீரார்ந்த கோலத்தில் ராஜேந்திர சோழனுடைய உலோக திருமேனி நிறுவப்பட வேண்டும். சும்மா இந்த அல்பமா நூறு அடி ஐம்பது அடி எது எது எல்லாத்துக்கும் ஏன் தன்னடக்கமா இருக்கீங்க? வல்லபாய் பட்டேலுக்கு எவ்வளவு உயரம் போட்டிருக்க? இந்தியாவிற்கே ஒரு அடையாளத்தை கொடுத்தவன் the real emperor of India, அவனுக்கு நீ எவ்வளவு கொடுக்கணும்? ஆனா எங்களுக்குன்னு சில அறம் உண்டு. ஆன்று அவிந்து அடங்கிய கொள்கை சான்றோர்கள் நாம். கங்கைகொண்ட சோழபுரத்தினுடைய விமானம் எவ்வளவு உயரம் தெரியுமா? நூற்றி எண்பத்தி ஆறு அடிதான். அதற்கு அடங்கியவனாகத்தான் அவன் இருக்க வேண்டும் அந்த திருவுருவம். அப்ப நூற்றி எண்பது அடி அப்படின்னு வரையறை செய்து அனுப்பியிருக்கேன். ராஜேந்திர சோழனுடைய தகப்பன் அந்த புலியை பெற்ற இன்னொரு புலி, அந்த புலி இருநூத்தி பதினாறு அடி உயர்த்தி இருக்கு தஞ்சாவூர்ல. அப்ப ஒரு ஆறு அடியாவது குறைஞ்சு தானே இருக்கணும். ஏன்னா நம்முடைய அறம், அறசார்ந்த வாழ்க்கை என்ன? இறைவன், இறை நம்பிக்கை, அதற்கு அடங்கி நாம் வாழ்கிறோம். மனிதர்கள் சாதிக்கிறார்கள். திருவாலங்காட்டு செப்பேட்டுலையும் சரி, கரந்தை செப்பேடுகள்லையும் சரி, எசாலத்திலையும் சரி, கன்னியாகுமரி கல்வெட்டிலேயும் சரி அவர்கள் சொல்லுகிறார்கள், இறையருளால் இதனை நாங்கள் சாதித்திருக்கிறோம், நமசிவாய வாழ்க என்று சொல்லுகிறார்கள். தேவார திருமுறைகளை மீட்டெடுத்து கொடுத்தான் என்றால் ராஜேந்திர சோழன் நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தை தொகுத்து கொடுத்திருக்கிறான். இது எத்தனை பேருக்கு தெரியும்? அப்ப சைவத்திற்குரிய அடிப்படை ஆதார நூல்களை தொகுத்து கொடுத்தவன் ராசராசன். அவனுடைய பையன் நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தை நாதமுனிகளை வைத்துக் கொண்டு தொகுத்து கொடுத்தாங்க. அடிப்படைகளிலே அவ்வளவு ஆளுமை மிக்கமா மிக்க ஒரு இனத்திற்கு தலைவர்கள். அந்த இனத்தில் வந்தவர்கள் நாம். அவன் பேசிய மொழியை நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். எனவே இந்த மொழியால் இந்த மொழியை பேசி இந்த மொழியோடு வாழ்ந்து அந்த கலை பண்பாட்டு சுவடுகளை எல்லாம் வரலாற்று பெருமைகளை எல்லாம் கொண்டிருக்கக்கூடிய தமிழ் இனம் ஏதேதோ காரணங்களினால் உலகளாவிய நிலையிலே திரைகடல் ஓடியும் திரவியம் தேடு என்று நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் வேர்களை நாம் மறப்பதே இல்லை என்பதன் ஒரு அடையாளம்தான் இந்த மாநாடு. வேர்கள் இல்லாமல் விழுதுகள் இல்லை, மரங்கள் அறவே இல்லை, காய் ஏது கனி ஏது? வேர்களை மறவாமல் இத்துணை அன்பர்கள் நீங்கள் அயலகத்தில் இருந்து கூடியிருக்கிறீர்கள். இன்னொரு தென்கிழக்கு ஆசிய நாட்டிலே, தென்கிழக்கு ஆசிய நாடுகள் முழுவதும் emperors of the eastern sea யாரியா இந்தியாவிலிருந்து சொல்லுங்க பாப்போம். Emperors of the eastern sea, who control the eastern sea? It's none but Rajaraja and Rajendra. Are we not proud of that? அதெல்லாம் நம்ம சொல்லணும். அது போன்ற தீர்மானங்களை யார் செய்யக்கூடிய நிலையிலே இருக்கிறார்களோ அவர்களிடம் சொல்ல வேண்டும். அப்படி சொல்வதற்கான முயற்சிக்கு நம்முடைய அமைப்பாளர்கள் அருமை மிகு சீனிவாச ராவ் அவர்களும் துணைவர் ஞானேந்திரனும் என்ன அருமையா ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. அதற்காக நான் என்னுடைய தலை தாழ்த்திய வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்ளுகிறேன். என்னுடைய கடமை இந்த உயிர் உள்ள வரையிலே இந்த தமிழ் இனத்தின் அடையாளமாக இருக்கக்கூடிய இந்த இரு பெரும் மன்னர்களினுடைய உலோக சிலைகளை நிறுவியே தீருவேன். அவர்களுடைய உண்மையான உருவங்கள் பற்றிய சிந்தனையை நம்முடைய ஜெயங்கொண்டத்திற்கு இன்னைக்கு நான் இங்க வந்திருக்கேன் அப்படின்னாக்கா ரொம்ப வியப்பா இருக்கும். தஞ்சாவூர்ல இருந்து ஜெயங்கொண்டம் வழியா கங்கைகொண்ட சோழபுரத்தை பார்த்துக்கிட்டு ரத்னவேல் அட்வொகேட் ரத்னவேலுடைய உதவியோட இங்க வந்து சேர்ந்திருக்கேன். புறப்பாடு அதே மாதிரி இங்க பார்க்கிறேன், ஜெயங்கொண்டம் எம்எல்ஏ உட்கார்ந்திருக்காரு.
கொங்கு தேசத்திலேருந்து வந்திருக்கிறாங்க. கொங்கிர் கனகம் கொடுந்து தில்லையம்பலத்தை முழுக்க முழுக்க பொன்னோடுகளால் வேய்ந்தவன் ஆதித்த சோழன். இதான் வந்து பேசுறாரு ஈஸ்வரன். என்ன அருமையா பேசுறாங்க. அந்த சிந்தனை போதும் ஐயா, நம்ம செயல்படுத்துவோம். உங்களுடைய ஒருமித்த குரலோடு ராஜேந்திர சோழர் பெரும்புகழ் ஓங்குக, ராஜேந்திர சோழன் புகழ், ராஜேந்திர சோழன் புகழ். நன்றி, வணக்கம்.
நன்றிங்க.